மறைந்த பிறகு அன்றைய தினம் மன்னார்குடியில் இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அவர்கள் அவர்கள் நானெல்லாம் பள்ளி காலத்திலிருந்து கல்லூரியை ஒன்றாக படித்தவர்கள். அவர் வந்து பிஇ படிக்க பெங்களூர் போயிட்டாரு, நான்லாம் மன்னார்குடி ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தான். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அம்மாவுக்கு பாதுகாப்பிற்காக மன்னார்குடியிலிருந்து பாதுகாப்புக்கு மட்டும் ஒன்பது பேர், அப்புறம் ஆபீஸ் நிர்வாகம், அம்மா வீட்டு நிர்வாகம், ஓட்டுநர் மற்றும் உதவியாளர்கள் சேர்த்து மொத்தம் நாற்பத்தாறு பேர் போய் அங்கே இருந்தோம். அன்றைய தினம் அம்மா வீட்டில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து அம்மா ஓரங்கட்டி வச்சிருந்த நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கண்டசா கிளாசிக் ஒன்று இருக்கும், மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் ஒன்று இருக்கும், ஒரு விளம்பர வண்டி தான் இருக்கும். அந்த அம்மா வந்து ஒரு கட்டத்தில் வந்து வெறுத்து போய் அப்போ ஜானி ஜேனி ரெண்டா பிரிஞ்சுட்டு பொருளாதார ரீதியாக சிரமப்பட்டப்ப முப்பத்தி நாலு எம்எல்ஏ எம்எல்ஏக்களை கே கே ஆர் திருநாவுக்கரசு வச்சு தான் அன்னைக்கு வந்து கட்சியை ரெண்டா பிரிச்சு பண்ணப்ப ஆட்சியில் அதிகாரம் ஆர் எம் வீரப்பன் இருந்தது. பல நெருக்கடியை கொடுத்தார்கள். ஒரு கட்டத்தில் அம்மா வந்து அரசியலிருந்து ஒதுங்குகிறேன் என்ற ஒரு சூழ்நிலையை எடுத்த பொழுது அன்றைக்கு தியாகத்தலைவி சின்னம்மா அவர்களும் அவருடைய கணவர் மரியாதைக்கு எம்என் அவர்களும் தான் உறுதுணையாக இருந்து தமிழ்நாடு முழுவதும் நம்மளை நம்பி ஒரு இயக்கமாக வந்து விட்டார்கள், அவர்களை நடுவோட்டி விட்டு விட்டு போகக்கூடாது என்று நீங்கள் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று இவர்கள் கட்டாயப்படுத்தி தலைவர் புரட்சி எம்ஜிஆர் சமாதியில் போய் அம்மாவை வந்து சத்தியம் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு இந்த முப்பது வருஷம் இந்த அதிமுக ஆட்சியில மந்திரியா இருந்தாங்க, எம்பியா இருந்தாங்க, எம்எல்ஏ இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி தாமரை ராஜேந்திரன் என்ன பார்க்கவே பையனோட வந்து பத்து வாட்டி இருக்கிறார். திவாரனை பார்த்து சீட்டு வாங்கினவர் அவர். இந்த குடும்பம் ஒண்ணு தப்பு என்னன்னா கையில விழுந்தா காலில் விழுந்தவனுக்கெல்லாம் மந்திரி எம்எல்ஏ கொடுத்துட்டாங்க தெரியாம நம்பி நடிக்கிறவன் நம்பி கொடுத்ததுனால அந்த இயக்கம் இன்னைக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்க. சின்னம்மா வந்து நடிச்சு காலில் விழுந்தோம் நம்ம கட்சிக்காரன் தானே நம்பிட்டாங்க அவங்க, பொம்பளை தானே அவங்க, இறக்க உள்ளவங்க தானே, பெண் மனுஷாலும் இறக்கப்படுவாங்கல்ல. அந்த மாதிரி வந்தவன்லாம் இன்னைக்கு யாருங்கிறான். இதை வந்து சேவல் சின்னத்தில் நின்று நம்ம இருபத்தி ஏழு இடங்களில் ஜெயிச்சோம். திரும்ப கட்சியை இணைக்கிறதுக்கு சின்னம்மா தான் போய் ராமாவரம் தோட்டத்தில் போய் ஜானகி அம்மாட்ட பேசி கட்சி இணைக்கணும், நீங்க விட்டு கொடுக்கணும்னு சொல்லி பேசி பலமுறை பேசி அதுக்கு ஐஏஎஸ் சந்திரலேகா அவங்களோட உதவியோட போய் பேசி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி மரியாதைக்குரிய நடராஜன் அவர்கள் வந்து டெல்லியில போய் பேசி காங்கிரஸ் ராஜீவ்காந்தி எல்லாம் பேசி கட்சியை இணைச்சு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து ரெட்டலையை வீட்டை எடுத்தாங்க. வீட்டை எடுத்து இன்னைக்கு எடப்பாடி சொல்றாங்க, இன்னைக்கு நீ யாருன்னு கேட்கறான், ஓனாய்ங்கிறான், கலைங்கிறான்ல. அன்னைக்கு அம்மாவை வந்து ஜானகி பிரிஞ்சிருக்கும் போது அந்த சபாநாயகர் அந்த காளிமுத்துல இருந்து ஆர் எம் வீரப்பல இருந்து பல பேர் பேசுவாங்க. இந்த அம்மா ஜானகி அம்மா பார்த்தா கும்பிட தோணும், இந்த அம்மா ஜெயலலிதா பார்த்தா கூப்பிட தோணும் அப்படின்னு பேசினவனிலேயே இந்த காளிமுத்தை சபாநாயகர் ஆக்கி வேடிக்கை பார்த்தாங்க அம்மா. அவ்வளவு மோசமா பேசுற காளிமுத்தே சபாநாயகர் ஆக்குனாங்க. அதே போல ஜானி ஜேனி இருந்தப்பெல்லாம் ஜெ ஜெயலலிதா இந்த மாவட்ட அண்ணனுக்கெல்லாம் தெரியலாம், ஜேடியில் இருந்த மாவட்டத்தெல்லாம் இணைச்செயலாளராகவும் ஜானகியில் இருந்தவங்களாம் மாவட்டத்தில் இருந்தாங்க, மந்திரி ஆக்குனாங்க. எல்லாரும் ஆறு வீரப்புல இருந்து எல்லாரும் மந்திரி ஆக்கி அழகு பார்த்தாங்க அம்மா. நீ என்ன படா பழனிசாமி, உன் முகத்தை உன் கண்ணாடியிலே பாரு, சிரிச்சு பாரு, உன்னை பார்த்தா பிள்ளையிலே பயப்படும் சிரிச்சுனால. நீ என்ன எம்ஜிஆரா அம்மாவா?
ஆட்சி அமைக்கிறதுக்கு? உன்னிட்ட வந்து சின்னமும் கொடி இருக்கிறதுனால அந்த அப்பாவி தொண்டன் பின்னாடி நிக்கிறான். சின்னமும் கொடியும் இருக்கிற ஒரே காரணத்துக்காக தான் அங்க நிக்கிறான். இங்க இல்ல அதிமுக இருக்கிற தொண்டனும் சரி, அமமுக தொண்டனும் சரி, பொதுமக்களும் சரி, திமுக சொல்றாங்க இந்த கட்சி ஒன்றிணைந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா திமுக யாரையும் மதிக்கிறது இல்லை. அந்த மந்திரி, எம்எல்ஏ, எம்பி எல்லாம் எதிர்கட்சி சிதைஞ்சிருக்கிறதுனால யாரும் மதிக்கிறது இல்லை, அவனை வச்சு போய் ஓட்டிக்கலான்னு. ஆனா வந்து திமுக ஒரு அங்கமாக வந்து பண்றது வந்து எடப்பாடி தான். திமுக ஒரு அணி, அது எடப்பாடி அணி, அது அண்ணா திமுக இல்லை. நம்ம தான் உண்மையான அண்ணா திமுக, அமமுக நம்ம தான் ஒரு அணி. அது நீங்க பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்க வந்து கொடநாடு கொலை வழக்கில் குற்றவாளி உள்ளே தள்ளுவோம்னாரு. அது மாதிரி இதுக்கு டாஸ்மாக் கையெழுத்து போடணும்னு அம்மா சொன்னிச்சுது. அது மாதிரி அம்மாவுடைய மரணத்தில் மரணத்தில் மர்மம் இருப்பதை உடனே பண்ணணும்னு சொன்னாரு. பத்து மந்திரிகள் பேரை கொண்டு போய் கவர்னர் பெட்டிஷன் கொடுத்தாரு ஸ்டாலின், பிடிச்சி உள்ள போட்டுருன்னு. ஒன்றும் இல்லை, இன்னும் கமிஷன் தான் சிக்ஸ்டி ஃபார்ட்டி. அந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது அறுபது சதவீதம் லஞ்சம் அங்க, நாற்பது அங்க. இப்ப அதே மாதிரி இவனுக்கு கொஞ்சம் குறைச்சு வாங்கிக்கிறான், அவ்வளவுதானே தவிர இந்த நிலைமை தொடர்ந்து நீடிக்காது. மக்கள் பாக்குறாங்க, பொதுமக்கள் பாக்குறாங்க. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பேப்பரை பார்க்கணும், எப்பாவது டிவி வரும். இப்போ வந்து அந்த கையில வாட்ஸ்அப்ல வந்துருது, அன்னைக்கு பேச இன்னைக்கு பேசலாம். செத்த உடனே அம்மா இறந்த பிறகு ஒரு நடிப்பு நடிச்சா பாருங்க எல்லாரும். சிவாஜி கணேசனை தாண்டி அம்மாவுக்கு தாயாக தந்தையாக சட்டமன்றத்தில் பேசுறான். செல்லூர் ராஜிலிருந்து இங்க உள்ளூர் காமராஜ் உட்பட சொல்றான். அப்படி செல்லூர் ராஜிலிருந்து எல்லாம் எல்லாம் தாயாக தந்தையாக இருந்தவர் தியாகத்தலை சின்னமா இருக்கும் திசை நோக்கி வணங்குகிறேன் எல்லாம் கட்சி ஒட்டி விட்டான். நீ இப்படி பல காரணம் அந்த குடும்பம் பண்ண தப்பு, என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு. அன்னைக்கு செங்கோட்டை கொடுத்தா அந்த நிலைமை வந்திருக்காரு. உண்மையை சொல்றேன், செங்கோட்டை ஏற்று பேசுறதா சொல்ல. இவன் பிராடு பையன் சின்ன வயசுலயே கொலை பண்ணவன் எடப்பாடி. சின்ன வயசுல குத்து குத்தி கொண்டுன்னு அவனோட அண்ணனே சொல்றாரு. அப்புறம் அயோக்கிய பையன் பார்க்கணுமா இல்லை ஒருத்தர் ஹிஸ்டரியை பார்க்கணுமா எப்படிப்பட்டவனு. அப்ப வந்து மாவட்ட செயலாளர் இருந்தவர் ஜெயணி இருக்கும்போது சேலம் கண்ணன், சேலம் கண்ணன் தான் அவன் தலை கீழே இருந்தான். அப்புறம் வந்து ஒன்றிய செயலாளர் இருந்தார், நல்லா தெரியும் ஒன்றிய செயலாளர். அந்த சேலம் கண்ணனே கட்சி நீக்கிறது வழி பண்ணிட்டான். அப்ப இந்த மாதிரி துரோகத்தின் மொத்தம் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாள் நீடிக்காது நிச்சயமா. எல்லா காலங்களும் எல்லாரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாதுங்கிறது இயற்கையினுடைய விதி, முடியாதது. பத்து தோல்வி பழனிசாமி அவன் பத்து தோல்வி, ஏழு இடங்கள்ல டெபாசிட் போயிட்டு ரெட்டல, ஒன்பது இடங்கள்ல வந்து மூன்றாவது இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது தேர்தலில் நம்ம நின்று சேர்ந்து ஆமா ஆமா நம்மளும் கூட்டணியில் இருந்தோம்னாக்க முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சிருப்போம், ஆட்சியை பிடிச்சிருப்போம். அன்றைக்கு வந்து அமித்ஷா கூப்பிட்டு ஐடிஸ் ஹோட்டல்ல ஓபிஎஸ் பழனிசாமி தலைவர் உட்பட கூப்பிட்டு பேசும்போது கூட்டணி வச்சுங்க அப்பா ஜெயிக்கும்னு சொல்லும்போது என்ன சொல்றான் எடப்பாடி, நான் நூத்தி அறுபது இடங்கள் ஜெயிப்பேங்கிறான். ஓபிஎஸ் கூப்பிட்டு கேட்கும்போது வாய்ப்பு இல்லை, தென் மாவட்டங்கள்லாம் வந்து ஓட்டு விழுகாது, கூட்டணி வச்சா நல்லதுன்னு சொல்லும்போது ஏறிட்டு வந்தாரான் எடப்பாடி. அப்புறம் கடுப்பாய் அப்ப நம்ம தலைவர் என்ன சொன்னாரு, என்ன பார்த்து பயப்படுறாங்க, நான் எலெக்ஷன்லயே நிக்கல, என்னை நம்பி வந்தவங்களுக்கு முப்பது சீட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாரு. அம்மாவோட ஆட்சி அமையணும், எம்ஜிஆர் ஆட்சி அமையணும் நான் தலைவர் உறுதியா இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்றாரு, எனக்கு இந்த பதவியுமே வேண்டாம், நான் எலெக்ஷன் நிக்கல, கட்சி ஒன்னாகணும், அம்மாவோட ஆட்சி அமையணுங்கிறத தலைவர் உறுதி.